திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பாத்துட்டீங்கன்னா, தை மாத பலன்களை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஹ் இந்த மாதம் முதல்ல என்னென்ன கிரகங்கள் மாறுறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். தை மாதம் சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் மகர வீட்டிலேயே தான் இருக்க போகிறார். சுக்கிரன் இருபத்தி ரெண்டாம் தேதி மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு போக போகிறார். அங்க ராகுவோட சேர போகிறார். நல்லா கவனம் பாத்துக்கணும். சுக்கிரன் ராகு சேர்க்கை ஏற்பட போகுது. இதற்கு உண்டான பலன்கள் என்ன அப்படிங்கறத பின்னாடி சொல்றேன். அதே போல புதன் அப்படின்னு சொல்லக்கூடியவரும் இருபதாம் தேதிக்கு மேல பாத்துட்டீங்கன்னா ராகுவோட சேரப்போகிறார். அப்போ சுக்கிரன், புதன், ராகு இந்த மூன்று கிரகங்களும் ஒரே கட்டத்துல சேரப்போகுது அப்படிங்கிற அமைப்புகள் உண்டு. மத்தபடி பாத்தீங்கன்னா சனி அப்படியே தான் அங்க இருக்கார். குரு வக்ரகதியோட இந்த மாசம் ஃபுல்லா மகரத்துல இருக்க போகிறார். செவ்வாய் தனுசு வீட்டுல இருக்க போகிறார். பொதுவாக சுக்கிரனும் ராகுவும் ஒரு ஜாதகத்துல சேர்ந்து இருக்கு அப்படின்னா இது வந்து மகாலட்சுமி யோகம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நிறைய பணப்புழக்கங்கள், நிறைய செல்வ செழிப்பு, பெரும் பணம் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சுக்கிரன் ராகு பாசிட்டிவா சொன்னா ஒரு இந்த மாதிரி விஷயங்களை சொன்னாலும் நெகட்டிவா நம்ம சொல்லக்கூடியது என்னன்னு பாத்துட்டீங்கன்னா, இது வந்து பெண்களாக இருந்தால் ஆண்களிடமும் ஆண்களாக இருந்தால் பெண்களிடமும் கவனமாக இருக்க வேண்டும். தேவையில்லாத பழிபாவங்கள் வர வேண்டிய சூழ்நிலைகள் வரும். இளம் வயதில் இருக்கக்கூடிய ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க உங்க லைஃப. தேவையில்லாத ஒரு சங்கடங்கள் வர்றதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. சுக்கிரன் ராகு காம்பினேஷன் அப்படிங்கிறது ஒரு செக்ஷுவல் கான்டாக்ட்ல கூட ஒரு நம்பிக்கை தன்மை இல்லாத ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்துரும். இதுலயே வந்து பருவத்துல உங்க குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னா கொஞ்சம் அவங்க என்ன பண்றாங்க என்ன செய்யறாங்க அப்படிங்கறத கொஞ்சம் கவனமா பார்த்து கொள்வது என்பது நல்லது. அதே போல புதனும் சுக்கிரனும் சேருதுங்க. இந்த புதனும் சுக்கிரனும் சேர்ந்ததுன்னா ஆஹ் பெருமாளுடைய தாயாருடைய அதாவது மகாலட்சுமியினுடைய முழு அம்சம் பெற முழு அம்சம் இருந்தா மட்டும்தான் இந்த சுக்கிரனும் புதனும் சேர்ந்து ஒரு ஜாதகத்துல அமரும். இதை வந்து லக்ஷ்மி நாராயண யோகம்னு சொல்லுவோம். சரி, நல்ல செழிப்பு, நல்ல செல்வம் பிறக்கும் பொழுதே பாத்துட்டீங்கன்னா வசதி வாய்ப்போட பெறக்கூடிய ஒரு அமைப்பு. இதெல்லாமே இந்த புதனும் சுக்கிரனும் சேர்றது. ஆனா கூட இந்த ராகு சேரும் பொழுது இந்த புதன் ராகு படிப்பு தடை, படிக்கின்ற இடத்தில் பிரச்சனைகள் வர்றது. ஏன்னா புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கல்வி, அப்போ படிக்கின்ற இடத்துல பிரச்சனை வர்றது, வட்டி தொழில் பண்றவங்களுக்கு பிரச்சனைகள் வர்றது, இதே போல புதனுக்கு உண்டான எழுத்துத்துறை சம்பந்தப்பட்ட துறையில இருக்கக்கூடியவர்களுக்கு எல்லாம் பிரச்சனை வர்றது. இன்னும் நம்ம உள்ள போய் சொன்னோம்னா சுக்கிரன் புதன் ராகு காம்பினேஷன் இருக்குதுன்னா என்ன தப்பு பண்ணினாலும் அவங்க கண்டுவே பிடிக்க முடியாது, எல்லாம் கரெக்டா பண்ணுவாங்க. ஒரு சின்ன சிம்டம்ஸ் கூட கண்டுபிடிக்க முடியாத ஒரு கிரக சூழ்நிலைகள் தான் இந்த புதன் சுக்கிரன் ராகு சேர்க்கை. அதனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. தேவையில்லாத பிரச்சனைகள் வர வந்த போது உங்க ஜாதகத்துல இது இல்ல இது எல்லாருக்குமே வருமா அப்படிங்கறத எடுத்துக்கூடாது. உங்க ஜாதகத்துல இந்த மாதிரி சுக்கிரன் ராகு சேர்க்கை இருக்குது, புதன் ராகு சேர்க்கை இருக்குது அப்படின்னா கண்டிப்பா வரும். நேரங்காலம் சரியில்லை, தசாபுத்திகள் சரியில்லை, ஜாதகம் கொஞ்சம் பவர் கம்மியா இருக்கு அப்படின்னா உடனடியாக நீங்க வழிபாடுகள் செய்வதும் தெய்வத்தை சரணடைவதும் இது வந்து மிகப்பெரிய ஒரு பரிகாரமாக இருக்கும் அப்படிங்கிற அமைப்புகள் உண்டு. கொஞ்சம் கவனமாக ஹேண்டில் பண்ணுங்க. இப்போ ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் சுக்கிரன் ராகு புதன் ராகு இது போல உங்களுக்கு கிரக சேர்க்கைகளும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நாம இந்த மாத பலன்லயே உங்களுக்கு நான் கொண்டு வர்றேன். இப்ப நம்ம பார்க்கலாம்.
கும்ப ராசிக்குண்டான தை மாத பலன்களை பத்தி பார்க்கலாம். கும்ப ராசி கும்பராசியை பொறுத்த வரைக்கும் குரு பார்வை இருக்கின்ற வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனைகள் கிடையாது. ஏதோ ஒரு வழியில காப்பாத்தி கொண்டு வந்துருவார் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. பதினொன்றாம் இடத்துல மூணு மற்றும் பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய தொழில் ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பதினொன்னுல நிற்கும். தொழில் வளரப்போகுது. தொழில் இருந்து வந்த இடைஞ்சல்கள் எல்லாமே விலக போகுது. கொஞ்சம் அஸ்தங்கதமா இருக்கார். அஸ்தங்கதமாக இருக்கிறதுனால சின்ன சின்ன பிரச்சனைகள் கொடுத்து அவருடைய தொழிலை வளர்த்துவார் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. கூட பிறந்தவங்களுக்கும் உங்களுக்கு ஒரு மனக்கவலைகள், மன வருத்தங்கள் இதெல்லாமே ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ அதுல கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்திக் கொள்வது என்பது நல்லது. மூணாம் இடம் முயற்சி ஸ்தானம். நீங்க பண்ற முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடைய போகுது. எதை நோக்கி உங்களுடைய பயணங்கள் இருக்குதோ அதற்குண்டான ஒரு நல்ல தீர்வு அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு. தொழில் வளர்ச்சி நல்லா இருக்க போது, தொழில லாபங்களும் கிடைக்க போகுது அப்படிங்கிறது கும்பத்துக்கு இந்த மாத பலன். இந்த மாதத்தை பாத்தீங்கன்னா மூன்று கிரகங்கள் பன்னிரெண்டாம் வீட்டுல இருக்க போறார். இருபது இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு மேல உங்க ராசிக்குள்ள சுக்கிரன் புதன் எல்லாமே என்ட்ரி ஆக போகுது. அப்படி பார்க்கும்பொழுது அடுத்தது சுக்கிரன். சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நாலு மற்றும் ஒன்பதாம் அதிபதியாகி பன்னிரெண்டாம் வீட்டுல இருக்கார். அப்போ ஒரு இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் தாய் தந்தையனுடைய ஆரோக்கியத்துல கவனமாக இருக்க வேண்டும். உங்களுடைய ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். இந்த டைம்ல வீடு மாத்துறது, சொத்து மாத்துறது, இடம் மாத்துறது, வண்டி வாங்கலுக்கு கொஞ்சம் செலவுகள் செய்யறது இதெல்லாம் வரப்போகுது. ஸோ வீடோ இடமோ ஏதோ புதுசா வாங்குறீங்க அப்படின்னா இந்த மாதத்தை விட்டு அடுத்த மாதம் வாங்குறது நல்லது. ஏன்னா பன்னெண்டுல இருக்கும்போது தேவையில்லாத விரயங்கள் ஆகும், கொஞ்சம் ஏமாற்றங்கள் நடக்கும். இல்ல வந்திருக்கு வாங்கித்தான் ஆகணும் செஞ்சுதான் ஆகணும்னா ஒரு முறைக்கு பல முறை விசாரிச்சுட்டு செய்வது என்பது நல்லது. ஏன்னா குரு பார்வையும் இல்லை இந்த கிரகத்துக்கு. அதே போல உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதியே பன்னிரெண்டாம் வீட்டுல இருக்கும்போது அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் உங்களுக்கு கொஞ்சம் மனஸ்தாபங்களும் ஏற்படலாம். ஸோ அதுலயே கொஞ்சம் கவனமாக இருங்க. அவங்களுக்கு கொஞ்சம் மருத்துவ செலவுகளும் அதிகமாக வர்றதுக்கும் வாய்ப்புகளும் உண்டு. அடுத்தது புதன். புதனை பொறுத்த வரைக்கும் அஞ்சு மற்றும் எட்டாம் அதிபதியாகி அவரும் பன்னிரெண்டாம் வீட்டுல இருக்க போறார். அதுக்கப்புறம் பாத்துட்டீங்கன்னா இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு மேல உங்களுக்கு ராசிக்குள்ள வரப்போகிறார். அப்ப சுக்கிரன் ராசிக்குள்ள என்ட்ரி ஆகும் பொழுது புதன் ஒரு ரெண்டு நாள் என்ட்ரி ஆகிறார். அப்ப சுக்கிரன் ராகு சேர்க்கை அப்படிங்கும் பொழுதுமே கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். கொஞ்சம் மனசு அலைப்பாயிறது, ஆஹ் கொஞ்சம் தேவையில்லாம ஒரு அந்த சேர்க்கை உங்க ஜாதகத்துல இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். இல்லைன்னா கொஞ்சம் அப்படியே கொண்டு போயிடலாம். சுக்கிரன் ராகு சேர்க்கை உங்க ஜாதகத்துல இருக்குன்னா கொஞ்சம் மனசு அலைப்பாயிறது, தேவையில்லாத ஒரு கெட்ட பெயர்கள் வர்றது, இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வரும். ஸோ அதுல கவனமா இருந்துக்கோங்க. புதன் ராகு சேர்க்கை அப்படிங்கிறதுமே பாத்துட்டீங்கன்னா கொஞ்சம் மந்தமா இருக்கிறது, குழந்தைகளுக்கு அந்த மாதிரி ஒரு அமைப்பு ஏற்படுறது, குழந்தைகளுக்கு ஒரு சின்ன சின்ன கெட்ட பேரோ அல்லது அவங்களுக்கு ஏதாவது ஒரு மருத்துவ செலவுகள் வர்றதுக்குண்டான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுப்பார். ஏன்னா புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய எட்டு கூட எட்டுன்னு அவமானத்தை சொல்லக்கூடிய கிரகம். தசாபதி நல்லா இருந்துருச்சுன்னா இது விபரீத ராஜயோகமா மாறி பெரும் புகழ், பெரும் பணம் இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்துரும். ஏன்னா புதன் எட்டு கூடையவர் இல்லையா, அவமானத்தையும் அவர் தான் கொடுப்பாரு, அதிர்ஷ்டத்தையும் அவரு தான் கொடுக்க போறாரு. அதே போல பாத்தீங்கன்னா உங்களை உச்சிக்கு கொண்டு போய் விடுறதுக்கும் புதனால முடியும். தசாபுத்தி நல்லா இருந்துச்சுன்னா இந்த மாதம் உங்களுக்கு சூப்பரா எந்த பிரச்சனையும் இல்லாம கொண்டு போயிடலாம். தசாபுத்தி கொஞ்சம் வீக்கா இருந்தா கொஞ்சம் உங்க ஜாதகத்துல இந்த புதன் ராகு சுக்கிரன் ராகு சேர்க்கைலாம் இருக்குது அப்படின்னா கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. குழந்தைகள் கிட்ட உங்களுக்கு அது மாதிரி இருந்தா நீங்க பழக்க வழக்கங்கள்ல இதெல்லாம் ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு எதையுமே செய்யும் பொழுது உங்களுக்கு கொஞ்சம், ஏன்னா குரு பார்வை இருக்கிறனால தப்பிச்சுக்கலாம்.
இந்த அமைப்பும் உண்டு. உங்களுக்கு வந்து தப்பாவே ஒரு வழிகள் வருது அப்படின்னா அந்த குரு பார்வை உங்களை அதை வரவிடாம தடுத்து நிறுத்திடும். அதுதான் உண்மை. அடுத்தது சூரியன். சூரியனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏழாம் அதிபதி. இந்த ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் அவரும் பன்னிரெண்டாம் வீட்டுல இருக்க போகிறார். அப்ப அவரும் பன்னிரெண்டாம் வீடுக்கு வரும் பொழுது முழுக்க முழுக்க பாத்துட்டீங்கன்னா கொஞ்சம் கணவருக்கும் மனைவிக்கும் கொஞ்சம் விரைய செலவுகள் உண்டு. இந்த காலகட்டங்கள்ல வரன்கள் பார்க்க வேண்டாம், கொஞ்சம் பொறுமையா இருந்து பார்த்துக்கலாம். சூரியன் மறுபடியும் மாசிக்கு வரும் பொழுது, அதாவது இந்த கட்டத்துக்கு வரும்பொழுது நம்ம பார்த்துக் கொள்ளலாம். இப்ப வரக்கூடிய வரன்கள் எல்லாமே உங்களுக்கு சரியா அமையாது. அதுதான் அமைப்பு. கொஞ்சம் அதிக பயணங்கள் இருக்குது, அலைச்சல் ஜாஸ்தியா இருக்கும், ரெஸ்ட்லெஸ்ஸா இருக்கும், கடின உழைப்ப போட வேண்டியதா இருக்கும். இதெல்லாம் இந்த மாசம் நடக்க போகுது. கொஞ்சம் உடம்பு கவனமா பாத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் சொல்றது கும்பத்துக்கு உடம்பே கவனமாக பாத்துக்கோங்க. மருத்துவ செலவுகள் கொஞ்சம் இருக்கு, கவனமா பாத்துக்கோங்க. மற்றபடி பாத்துட்டீங்கன்னா எது வந்தாலும் சமாளித்துக் கொள்ளக்கூடிய அமைப்பும் இந்த கும்பத்துக்கு உண்டு, தாங்கிக் கொள்ளக்கூடிய சக்தியும் இந்த கும்பத்துக்கு உண்டு அப்படிங்கறது அமைப்பு. இதெல்லாம் உங்க ஜாதக ரீதியா தசாபுத்திகள் ரீதியாக நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடும். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகள் சரணம்.